தாய் மண்ணிற்கும் என் நண்பன் சிலம்புக்கும் முதல் வணக்கம். ஒரு மனிதன் வெற்றியாளர் ஆவதற்கு பெரிய விஷயம்லாம் கிடையாது. இப்ப நாம தொடர்ந்து சிந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது, ஒரு செயல் வடிவம் கொடுக்க வேண்டும். ஒரு சின்ன பதிவு, ஒரு 2-3 ஆண்டுக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வு. ஒரு இளைஞன், ஒரு 18 வயது இளைஞன், வறுமையின் சூழ்நிலை முட்டை வியாபாரம் பண்றான். பைக்கில் போய்கிட்டு இருக்காரு. வியாபாரம் பண்ணாரு, பாதி முட்டை அப்படியே இருக்குங்க. கால்வாய் விழுந்து சரிஞ்சு விழுந்துட்டார். முட்டையெல்லாம் சேதாரம், பையனுக்கு காயம். இப்போ அந்த மக்கள் கூடுறாங்க. ஒருத்தன் ஐயோ பாவங்கிறான், இன்னொருத்தர் அந்த பையனுக்கு உதவி செஞ்சா பாவம் பரவாயில்லங்கிறாங்க. முட்டையெல்லாம் வேஸ்ட் ஆச்சு. மக்கள் பல விதம் பேசுகிறார்கள், சிந்திக்கிறார்கள். அப்போ அங்க ஒரு இளைஞன் வரான், ஒரு துடிப்புள்ள இளைஞன் வரான். ஏய் புறம்போங்க, தள்ளுப்பா, என்னப்பா அடிபட்டுச்சா, சரி இந்த பையனுடைய செலவிற்காக நான் 200 ரூபாய் தருகிறேன் என்று எடுத்து கொடுக்குறான். ஏய் நீ என்ன பார்த்தீங்க, நீங்க என்ன செய்றீங்க தம்பி, நீ என்ன செய்யற? எல்லாரும் சொன்னாங்க, நான் 100 ரூபா தரேன், நான் 500 ரூபா தரேன். அந்த பையனை மருத்துவமனையில் சேர்த்தார்கள். அவனுடைய நட்டம் அங்கே இழப்பீடு செய்யப்பட்டது. அப்ப சிந்திப்பவன் எல்லாம் வெற்றியாளர் அல்ல, சிந்தித்து அங்கே செயல் வடிவம் கொடுக்க வேண்டும். அந்த செயலை கொடுத்தான், அவனுக்கு நட்டம் இழந்தது, வெற்றி பெற்றான், அங்கு ஒரு முடிவு பெற்றது. அது போலங்க உலகத்துல வெற்றி கொண்ட மிகப்பெரிய வெற்றியாளர் அப்படின்னா அலெக்சாண்டர் சொல்லலாம். அப்புறம் நிறைய பேர் இருக்காங்க, அந்தந்த துறையில அந்தந்த சிறந்த அறிஞர்கள் இருக்காங்க. அலெக்சாண்டர் வந்து மாசிடோனியில் பிறந்த பிலிப்பின் மகன், மிகப்பெரிய வெற்றியாளர். இந்த உலகத்தை வெற்றி கொண்டு ஏது இருந்த மக்கள் மவுண்ட் பேட்டன் போகவே இல்லை. இந்தியாவில் பிடிச்சது, இங்க இருந்த மக்களையும் பிடிச்சிச்சு. அதனால இந்தியா இருந்தான் மவுண்ட் பேட்டன் பிரபு. பல வருஷம் 3 வருஷம் இங்கே தான் இருந்தான், போகலைங்க. அதனால இந்திய இயற்கை வளமுடைய மிக சிறந்த நாடு. அதனால இந்தியா வெற்றி கொள்ளணும்னு வரான். நம்ம நாடு இமயமலை கடந்து எவனும் வர முடியாது, நேச்சுரல் பார்டர், அது இயற்கை அரணாக இருக்கு, வர முடியாதுங்க. அதனால இந்தியாவுக்கு இன்னைக்கும் பாதுகாப்பு, சரிங்களா? அதே மாதிரி அங்க மேல இருக்கிறவங்களுக்கு தென்னிந்தியா வர முடியாது, அது ஒரு பாதுகாப்பு நமக்கு தமிழனுக்கு வந்து மிகப்பெரிய பாதுகாப்பு. அப்ப வந்துங்க அலெக்சாண்டர் வராரு, படையெடுத்து வராரு. சீலம் நதி, ராவி நதிக்கு 2 நதி இருக்கு. ராவி நதிக்கரை ஆண்டவன் அம்பி என்ற மன்னன், அவனுடைய பேரு புகழை கேட்டு இந்தாங்க சார் வச்சுக்கிங்க. முயற்சியே இல்லை, முயற்சியில தன்னுடைய நாட்டை இழந்தான், வெற்றி பெற்றான். அதே சீலம் நதிக்கரை ஆளுறான் போரரசு, இந்தியாவின் மாமன்னர் போரரசு விடல, சண்டை பிடிக்கிறாரு. பல நீள சீலம் நதிகளை தொடர்ந்து தண்ணி வந்துகிட்டே இருக்குங்க. இமயமலை இல்லைங்களா, அது கிளேசியர்ல வற்றாத ஜீவநதி வந்துகிட்டே இருக்கு. அவனால வெற்றி கொள்ள முடியல. 10 நாள் 15 நாள் பல வீரர்கள் சோர்வடைகிறாங்க, வெற்றி கொள்ள முடியல. பின்னடி தன்னுடைய சூதாட்டத்தால் மறைமுகமாக பின்ன வந்து தாக்கி போரரசு வெற்றி கொள்கிறார். கடைசி வரை வெற்றி பெற முடியாத பின்னணி புறந்தாக்கி போரரசு வெற்றி பெற்று சிறையில் அடைக்கிறான். சிறையில் அடைக்கும் போது போரரசு கேட்கிறான், நீ என்னங்க உங்களை சிறையில் அடைக்க போறாங்க? நான் சிறையில் அடைக்கவில்லை, நான் வெற்றி பெற்றவன், நான் வெற்றியாளனாக தான் இருப்பேன். கடைசி ஆசை, உன்னுடைய ஆசை என்ன, நான் மீண்டும் இந்த நாட்டையே ஆள வேண்டும் என்று செயல்படுங்கள் வெற்றியாளனாக. அப்படி போரரசை மீண்டும் அந்த நாட்டினுடைய மன்னனாக்கி செல்லிப்படுத்த படைத்தலைவனாகினான். மீண்டும் போனா 33 வயசுல 326 இறந்துட்டான். அதனால தயவு செய்து நீங்கள் எல்லாம் சிலம்பை நோக்கி வந்திருக்கிறீர்கள். மிகப்பெரிய ஆசிரியர்கள் இருந்த அத்தனை ஆசிரியர்களும் உருவாக்கியவர் அவர்தான், என்னைக்கும் உருவாக்கி கொண்டிருக்கிற அவர் தான். அவர் தான் உருவாக்க சில விஷயங்களை நான் சில சில விஷயம் கேட்பேன், நண்பா இந்த முடிவுக்கு என்ன பண்ணலாம், எனக்கு செயல் கொடுப்பவர். நான் சிந்தி எனக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு செயல்படுத்தி இப்படி செய் என்று எனக்கு பாடம் நடத்த வைத்தவர் அவர். நான் பாடம் நடத்துற ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் 2004 வரேன். நான் 2004ல பாடம் நடத்த நிற்கிறேன், 10th ஸ்டாண்டர்ட்ல நிற்கிறேன். என்னால ஒரு வார்த்தை பேச முடியல. இன்னைக்கு பேசுறேன். இன்னைக்கு எவ்வளவு நேரம் வேணாலும் பேச முடியுங்க, என்னால பேச முடியும். அதுக்கான அறிவை நான் வளர்த்து கொண்டேன். புத்தகத்தை படித்தேன், தலை குனிந்தேன், நெற்கதிர் போல் நான் நிமிர்ந்து நிற்பேன். அதுக்கெல்லாம் காரணம் அப்படி ஆற்றல் வாய்ந்தவர் உலகத்தில் அவங்க. அதனாலதான் இன்னைக்கு நிற்கிறேன். 46 வயசுல யங்கஸ்ட் அவர் போலீஸ், நான் போலீஸ் இல்லை, போலீஸ் வேலை விடுவேன். முயற்சி செய்தவன், சிந்தித்தவன், பல மல்டி பர்பஸ் டேலண்ட். அதனால உங்களால சிந்திக்க மட்டும் இருக்காதீங்க, வெற்றி பெறுங்கள், செயலாக்குங்கள். நீங்கள் அத்துணை நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.